வணக்கம். தமிழும் திராவிடத்தில் உங்களை மீண்டும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கடந்த இரண்டு பதிவுகளாக வரலாற்றின் முக்கியமான நிகழ்வான அந்த கீழடி அறிக்கை குறித்து நாம் பார்த்து கொண்டிருந்ததால், நாம் அதற்கு முன்பு நாம் விவாதித்துக் கொண்டிருந்த அந்த கடையேழு வள்ளல்கள் என்ற அந்த தலைப்பை நாம் விட்டுவிட்டு சென்றுவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது இந்த பதிவில் மீண்டும் நாம் கடையேழு வள்ளல்களில் ஆறாவது வள்ளலாகிய நல்லியை குறித்து நாம் பார்ப்போம். நள்ளி இவன் கடையேழு வள்ளல்களில் நல்லூர் நத்தத்தனாரின் வரிசைப்படி ஆறாவது கடையேழு வள்ளல். நல்லிக்கு கண்டீர கோப்பெரு நல்லி மற்றும் கண்டீர கோ என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டான். இந்த நல்லி என்பவன் தோட்டிமலை கொண்ட கண்டீரமலை ஆண்டவன் என்று நம்முடைய தமிழ் வரலாறு கூறுகின்றது. இந்த பகுதி தற்பொழுது தமிழகத்தில் உள்ள நீலகிரி மலைப்பகுதி தான் தோட்டிமலை என்று நம்மவர்கள் கூறுகின்றனர். இந்த கடையேழு வள்ளல்களை நாம் பார்ப்போமானால் பெரும்பாலான அந்த கடையேழு வள்ளல்கள் வளமான மலைப்பகுதிகளை ஆண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் சமதள பகுதியை ஆண்டதை விட மலைப்பகுதிகள் ஆண்ட அரசர்களாகவே அதிகம் இருப்பதன் காரணமாக என்னவோ அவர்கள் புகழ் வரலாற்றில் மறைந்துவிடக்கூடாது என்பதற்காக, அவர்களின் ஈகை குணம் வரலாற்றில் மறைந்துவிடக்கூடாது என்பதற்காக புலவர்கள் அவர்களை மெச்சிப்பாடி அவர்கள் பெயர் வரலாற்றில் அழியாதவாறு செய்திருக்கின்றனர் என்பது என்னுடைய கருத்து. நாம் முன்பு கூறியது போல நல்லி இந்த கண்டீரமலையை, தோட்டிமலையை, கண்டீரமலையை ஆண்டான் என்பது நம்முடைய வரலாறு கூறுகின்றது. நல்லியின் ஈகை தன்மையை பற்றி கூறும் பொழுது அருமையாக கூறியிருக்கின்றனர். தன்னை நோக்கி இறந்து வருபவர்களிடம், அதாவது புலவர்கள் மட்டுமல்ல, தனக்கு தேவை என்று தன்னை நாடி வருபவர்கள் எல்லோருக்கும் எவ்வாறு பொருளீவானாம், அவர்கள் வறுமை நீங்க செய்யும் அளவுக்கு பொருளீவதோடு மட்டுமல்லாமல் இனி யாரிடமும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சென்று இரவாதவாறு இருக்கும் அளவிற்கு நிரம்பி நல்குவான் என்று நல்லியை குறித்து கூறுகின்றனர். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான இன்னொரு விடயம் இருக்கின்றது. இப்படி தன்னை நாடி வருபவர்களுக்கு பெருஞ்செல்வத்தை வாரி ஒருவன் வழங்கினான் என்றால் அவன் ஆளக்கூடிய பகுதி செல்வம் மிகுந்த ஒரு பகுதியாக இருந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தன்னை நாடி வருபவர்களுக்கு அவனால் செல்வத்தை அள்ளி வழங்கி இருந்திருக்க முடியும். இது என்னத்தை உணர்த்துகிறது என்றால், சங்க காலங்களில் மூவேந்தர்கள் போல வளமான செல்வ செழிப்பு மிக்க மற்ற நிறைய அரசர்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கின்றனர் என்பதையே இது உணர்த்துகின்றது. இந்த நல்லியை குறித்து வன்பரணர் என்பவர் புறநானூற்றில் பாடுகின்றார். ஒரு முறை காட்டில் ஒரு புலவர்களும் அவர் குடும்பமும் சென்று கொண்டிருக்கும் போது காற்றை கிழிக்கும் வேகத்தில் மிக வேகமாக குதிரையில் ஒரு மிடுக்கான ஒரு வலிமை மிக்க ஒரு வாலிபன் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றான். புலவரும் அவர் குடும்பமும் ஒரு பலாமரத்தின் கீழ் நிற்கின்றது. அவர்களை கண்டவுடன் அந்த இளைஞன் நின்று திரும்பி வந்து அவர்களை கண்டு, நீங்கள் பசியோடு இருக்கிறீர்கள், உங்கள் பசியை நாம் ஆற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தான் வேட்டையாடி வந்த அந்த மான் இறைச்சியை சமைத்து தன் கையாலே சொல்லிகளை பொறுக்கி அதை நெருப்பு மூட்டி அதை சமைத்து அவர்களுக்கு அவர்கள் பசியார உணவருந்த செய்கின்றான் என்று இந்த புலவர் கூறுகின்றார். பின்பு அந்த புலவரிடம் அவன் கேட்கின்றான், உங்களை பார்க்க புலவர் போல் இருக்கின்றதே, மாமன்னர்கள் எல்லாம் புலவர்களுக்கு பரிசில் தருவர், நானும் உங்களுக்கு பரிசில் தர விரும்புகின்றேன், நான் மாமன்னன் இல்லை என்றாலும் உங்களுக்கு பரிசில் தர விரும்புகின்றேன் என்று தன்னுடைய முத்து மாலையும் தன் கையில் இருந்த பொன் கடகங்களையும் அவன் எடுத்துக் கொடுக்கின்றான். அதை புலவர்கள் வாங்க மறுத்தால், இல்லை, நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், இதை நீங்கள் மறுக்க கூடாது என்று அவர்களிடம் கொடுத்து விடுகின்றான். பின்பு அவர்கள் அதே கண்டீரமலையில் முன்பு செல்லும் பொழுது சிறு தூரத்திற்கு பின்பு கண்டீரமலையில் வசிக்கும் மக்கள் சிலரை பார்க்கிறார்கள். அவரிடம் கேட்கிறார்கள், அப்பா, வர்ற வழியில் இப்படி இளைஞனை கண்டேன், அவன் முகத்தில் ராஜ கம்பீரம் ஒலித்தது, வலுவான தோள்களையும் அகண்ட மார்பகங்களையும் கொண்ட அந்த மாவீரன் கையில் வில்லேந்தி இருந்தான், அவன் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவனை போல் தெரிந்தான், அவன் யார் என்று எனக்கு தெரியவில்லை என்று அந்த மக்களிடம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது மக்கள் சொல்கிறார்கள், அவர்தான் எங்களை ஆளுகின்ற இந்த கண்டீரமலையின் அரசன் நள்ளி என்று கூறுகின்றனர். இப்படி தன்னை நாடி வருபவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் எல்லா வளமும் சேர்த்தளித்த ஒரு மாபெரும் ஈகை வள்ளலாகத்தான் நள்ளி வாழ்ந்திருந்தான். மற்றொரு கூறும்போது ஒரு வறியவர் பரிசில் பெறுவது என்று சொல்வதை விட தன்னுடைய வறுமை நிலை நீக்கிக் கொள்ள பொருள் உதவி பெற நல்லியை நோக்கி செல்கின்றார். ஆனால் அவர் செல்லும் அந்த நேரத்தில் நல்லியினோட வீட்டில் நல்லியும் இல்லை, இளங்கண்டீர அதாவது அவரோட தம்பியும் இல்லை, இளவலும் இல்லை என்ற சூழ்நிலையில் வீட்டில் நல்லியின் மனைவியும் அவனுடைய சகோதரனின் மனைவியும் மட்டுமே இருக்கின்றனர். ஐயோ, நான் வந்த நேரத்தில் நல்லியும் இல்லை, அவனுடைய சகோதரனும் இல்லையே, இப்பொழுது நான் மறுபடியும் சென்று விட்டு திரும்பிதான் வர வேண்டுமோ என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கையில் வீட்டின் கதவு திறக்கின்றது. இந்த உள்ளே இருந்த நல்லியின் மனைவி வந்து அவனுக்கு ஒரு யானையையும் அதன் மேல் வைக்கின்ற பல பொற்காசுகளையும் தங்கங்களையும் கொடுத்து பரிசல் கொடுத்து அவனை மனமகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கின்றாள் என்று கூறுகின்றார். இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், அரசர்களுக்கு அன்று தன்னை நாடி வருபவர்களை, தன்னிடம் பொருளேடி வருபவர்களை, தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களை மனமகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்க வேண்டியது ஒரு கடமையாகவே இருந்திருக்கு என்பதை நாம் உணர முடியும். வறுமை என்பதை நீக்க அவர்கள் எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கின்றனர் என்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். நல்லியை பொறுத்தவரை இந்த இரண்டாவது சம்பவம் என்னத்தை நிரூபிக்கின்றது என்றால், நள்ளி மட்டுமில்லை, அவன் மனைவியும் அவனை சார்ந்தவர்கள் அனைவருமே வறியவர்களுக்கு ஈந்திருக்கின்றனர், வள்ளல் தன்மை உடையவர்களாக இருந்திருக்கின்றனர் என்பதையே இந்த சம்பவம் நமக்கு நினைவூட்டுகின்றது. இதுதான் நல்லியின் ஈகை வரலாறு.
மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த, அதாவது கடைசியான கடையேழு வள்ளலை குறித்து நாம் காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.